Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிய சாஃப்டாக பளபளப்பாக நல்லா அடர்த்தியாக புசு புசுன்னு காமிக்கக்கூடிய ஒரு சூப்பரான hair பேக். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு. ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்கு. ரெண்டு எக் எடுத்திருக்கேன். எக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடியோட நீளத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அதிகமாகவே இருக்குது. என்னோடய hair பேக்கில் பார்த்திங்கன்னா நிறையவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்ட். நம்ம ஹேரில் வந்து இப்போ அடிக்கிற சம்மர் சீசனுக்கு பிஹெச் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் முடியை நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக ஷஃபலாக வச்சுக்கிறதுக்காகவும் ஹெல்ப் பண்ணுது. அதுக்காக நூறு கிராம் தயிர் வந்து நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டு தான். எக்கில் வந்து பார்த்திங்கன்னா எக் ஒயிட் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா எக்கு யோக் வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அதனால் எக் ஒயிட் மட்டும் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தயிர். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். என்னோடய hair லென்த்துக்கு தகுந்த அளவுக்கு நான் வந்து ரெண்டு எக் ஒயிட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தயிரும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான hair பேக் தான், ஆனால் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் நம்ம ஸ்கேல்பில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எண்டு வரைக்கும் ஆயில் அப்ளை பண்ணிடணும். இந்த hair பேக்கை நம்ம அப்ளை பண்ணும்போது எக் ஒயிட் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கனால நம்ம ஹேரில் வந்து ஒட்டின மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம hair வாஷ் பண்ண அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக ஒரு லுக்கு கொடுக்கும். ஸ்ப்ளிட்டன்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டுமே வந்து நம்ம மெயினாக வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற இன்க்ரீடியண்ட்டு தான். ஸோ தாராளமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்மெல்லெல்லாம் வந்து வரவே வராது. பார்த்திங்கன்னா நான் அப்ளை பண்ணிட்டேன். தனித்தனியாக முடியெல்லாம் ஒட்டுன மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து hair வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வெஜிடேரியன், இந்த ஸோ எக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதுக்கு பதிலாக கத்தாழை ஜெல் கூட நீங்கள் எடுத்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கோகோனட் ஆயிலோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலோ ஏதோ ஒரு ஆயில் வந்து நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹேரில் ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணி hair வாஷ் பண்ணுறதுனால நான் வந்து ஆட் பண்ணலை. hair வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நல்லா வெட்டாக இருக்குது இந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து நல்லா முடியை வந்து சிக்கெடுத்து காய வச்சுட்டு, நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய hair எப்படி இருந்துச்சுன்னு அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் லுக் கொடுக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா காயணும். முடி வந்து எந்த அளவுக்கு ஒட்டி இருக்கோ அதெல்லாமே நல்லா ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு சூப்பராக நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி hair பேக் எல்லாமே வந்து நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு வரும்போது சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. hair கேர் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் நோட் பண்ணியிருக்கேன்.
ஒவ்வொரு வீடியோவும் சீக்கிரத்தில் போடுறேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன்னா, செவன் டேஸில் என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் எப்படி நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் டைம் அதாவது சாட்டர்டே வந்து நீங்கள் என்ன ஹேர் பேக் யூஸ் பண்ணியிருந்தீங்க அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு. ஸோ நான் அதை வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ரெமெடிஸ் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகணும் ஸ்டாப் ஆகணும் நல்லா க்ரோத் ஆகணும் அப்படின்னு. நம்ம ப்ராப்பராக ஃபுட் இன்டேக்கும் சரி, ஹேர் கேர் ரொட்டீனும் சரி, ஹேர் ஆயில் அப்ளிகேஷன் எல்லாமே நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் நம்ம ஹேர் வந்து ரூட்லேருந்து நல்லாவே வளர ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கான டைமும் அதுக்கான ப்ராப்பரான மெத்தட்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா ஹேரில் ஒவ்வொரு விதமான டேமேஜஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கருமை வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்னஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஸ்கேல்பில் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் இருக்கும். ஸோ இது எல்லாமே க்யூர் பண்ணும்போது தான் நம்மளுக்கு முடி வந்து நம்ம ஸ்கேல்ப் அதாவது மண்டை ஓட்டுக்குள்ளே இருந்து வளரணும். அதுக்கான டைம் எல்லாமே நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கான ஹேர் பேக்கும் நம்ம போடணும். அதற்கான முயற்சிகள் எல்லாமே நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் வந்து டவுட் கேட்டு வர எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய thanks. ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்குற டவுட்லேருந்தே நான் வீடியோஸ் போடுறதுனால எனக்கும் ஹாப்பியாக இருக்குது, உங்கள் டவுட்டும் கிளியரான மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.